Monica, Monica, love you Monica, love you Monica. சிக்கிக்கிச்சி மாப்பா.
ஹோம்ஒர்க் பண்ணானா பாட்டாடா பாடிட்டு இருக்க? ஹோம்ஒர்க் பண்ணுடா.
என்னம்மா, பாட்டெலாம் பாடல, படிச்சுட்டு தான் இருக்கேன்.
சாரிடா தம்பி, அம்மா அடிச்சிட்டேன்ல.
இந்தா, இந்த பேப்பரை கசக்கி கூட பார்ப்போம்.
கசக்கிட்டேன்டா, அதுக்கு என்ன?
அந்த பேப்பரை உன்னால் சரி பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் அடிச்சுட்டு சாரி கேட்டால் நான் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கணுமா? முடியாது.
ரிமோட் எடுத்து ஃபேனை ஃபைவ் ஸ்பீடில் வை. இப்போ எதுக்கு ரிமோட்டை ரெண்டு தட்டு தட்டுன?
ரிமோட் ஒர்க் ஆகலை. ரெண்டு தட்டு தட்டினா தானே ஃபேனை ஸ்பீடாக வைக்க முடியும்.
கரெக்ட். இந்த ரிமோட் மாதிரி தான் நீயும் ரெண்டு தட்டு தட்டினாதான் வேலையே நடக்கும். புரியுதா? படி.
இதுக்கு நம்ம அந்த சாரியவே அக்செப்ட் பண்ணியிருக்கலாம்.